ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பாடி சரவணா ஸ்டோர் தாங்க ஒரு ரவுண்டு பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் நான் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காகவே வரலை. நம்ம இங்கே ஒரு ரிசப்ஷனுக்காக வந்தோம். ரிசப்ஷன் பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு மேலே தான். நம்ம லாங்காக இருக்கே கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வந்ததுனால ஆறு மணிக்கெலாம் இங்கே வந்து இறங்கிட்டோம். பக்கத்துலேயே பார்த்தா சரவணா ஸ்டோர் இருக்குது. ரொம்ப நாளாக இந்த ஷோரூம் மட்டும் நான் பார்க்கவே இல்லை. மற்றபடி சிட்டியில் இருக்கிற எல்லா சரவணா ஸ்டோருக்கும் நான் போயிட்டேன். இந்த சரவணா ஸ்டோர் மட்டும்தான் எனக்கு பாக்கி. இதை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக, சரி இன்றைக்கி சான்ஸ் கிடச்சதே பார்த்துடலான்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சாச்சுங்க. நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா சாரி செக்ஷன் தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சாரீஸ் எல்லாமே. நான் வந்து சாரீ வாங்கணுன்றதுக்காகலாம் இங்கே உள்ளே வரலை. நம்ம யூடியூப்புக்கு ஏதாவது பொருள் இருக்கான்னு பார்ப்போம், வீடியோ காமிக்கிற மாதிரி பொருள் இருக்கான்னு பார்ப்போம் தான் வந்தேன். ஆனால் வந்தோடனே சாரி இருந்துச்சா, சரி ஒரு ரவுண்டு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு பார்த்தோங்க. எல்லா விதமான சாரீ வச்சுருக்காங்க. காட்டன் சாரீ எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த பிளாக் கலர் சாரியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில் பார்ட்ரு புட்டாலாம் கொடுத்துருக்காங்களா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விலையுமே கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருக்குது. காட்டன் பார்த்திங்கன்னா எல்லா விதமான காட்டனும் இருக்குது. நல்ல வெரைட்டிஸ் நிறையா வச்சுருக்காங்க. இந்த சம்மர் காட்டன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இது நான் மீஷோலலாம் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே தொட்டு பார்க்கும்போது துணி நல்லா இருக்குது. நான் மீஷோவில் ஆர்டர் போட்டப்போ எனக்கு துணி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நான் ரிட்டன் போட்டுட்டேன். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா துணி கலெக்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஆறுநூறுபாலேருந்து ஆரம்பமாகுதுங்க. ஐயாயிரரூபா வரைக்கும் இருக்குங்க காட்டன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரி, புடவை செக்ஷன் பார்த்தது போதும், அடுத்த செக்ஷன் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிச்சன் ஐட்டம்லாம் எங்கே இருக்குன்னு சொன்னால் மேலே போகணுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு லிஃப்ட்டில் போகலான்னு லிஃப்ட்டு கொஞ்சம் நின்னா ரெண்டு சைடுமே லிஃப்ட் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே லிஃப்ட்டு, எஸ்கலேட்டர், ஸ்டெப்ஸு எல்லாமே ரெண்டு பக்கமே இருக்குது. என்ன நீங்கள் சரவணா ஸ்டோருக்கு விளம்பரமான்னு கேட்குறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஷோரூமை நம்ம இவ்வளோ நாளாக பார்க்காம விட்டோமேன்னு சொல்லிட்டு அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, கிச்சன் ஐட்டம் எங்கே இருக்குதுன்னு கேட்டாக்கா இங்கே வந்து ப்ரொவிஷனில் கொண்டு விட்டுட்டாங்க. ஐயோ இது வேணாமான்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படி இப்படின்னு மேலே ஏறி போயிட்டு பாத்திர செக்ஷனுக்கு வந்துட்டோம். பாத்திர செக்ஷனில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ரைட் சைடு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா வெறும் ஸ்டீல் பாத்திரமாக இருந்துச்சு. கரண்டி ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஐட்டங்கள் வச்சுருக்குறாங்க. சின்ன சின்ன ஸ்பூன்லேருந்து பெரிய பெரிய ஸ்பூன் வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் நம்ம ஜெனி சிஸ்டர் வச்சுருப்பாங்க இல்லையா, பெரிய கரண்டி ஒன்று, அது ஒன்று இருந்துச்சு. பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு நான் அதை மட்டும் எடுத்து கையில் வச்சுக்கிட்டேன். இந்த கரண்டி தான் இது ஒன்று வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா டம்ளரோ ட எதுவாக இருக்கட்டும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்குறாங்க. கல்யாண வீட்டுக்கெலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ண வந்தோம்னா அப்படியே கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போகலாம். விலையுமே பரவாயில்ல, நல்லா பரவாயில்லாம தான் இருக்குது. ஒரு கல்யாண வீட்டுக்காரங்களும் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய ஜாமான் அள்ளி வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா கிளாஸ் மூடியோட உள்ளது. முந்நூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இதுக்குள்ளே கிடக்கு. குட்டி குட்டியாக பெருசாக நல்லா பாத்திரம் நல்லா கனமாக சூப்பராக இருக்குது. ஒரு அம்மாட்ட போய்ட்டு கிளாஸ் ஐட்டம்லாம் எங்கே இருக்குதுன்னு கேட்டாக்கா இங்கே கொண்டு விட்டுட்டாங்க. நான் கேட்டது கண்ணாடி கிளாஸு, அவங்க வந்து தண்ணி குடிக்கிற கிளாஸ் கிட்ட விட்டுட்டாங்க. சரி அதே ஒரு ரவுண்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு கிளாஸு, சொம்பு, சம்படங்கள் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் நிறைய மாடலில் இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே வரேன். நீங்களும் என் பின்னாடி பார்த்துக்கிட்டே வாங்க.
மாவு சலிக்கிற ஜல்லடை பார்த்திங்கன்னா குட்டிலேருந்து பெருசு வரைக்கும் நிறையா இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு ஒன்று வாங்கிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த காய்கள்லாம் கழுவி வைக்கிற மாதிரி ட்ரே, ஆயிரம் ரூபாயாம். அப்படி இதில் என்ன இருக்குன்னு தெரியலன்னு தூக்கி அப்படியே வச்சுட்டு ஓடியாந்தாச்சு. இந்த கடாய் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் நம்ம வீட்டில் இருக்குது. இது குட்டி, இதுவே இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. சரி இதையும் தூக்கி மாற்றி வச்சாச்சு. நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்தால் சின்ன சின்ன பவுல்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். சரி நம்ம தேடி வந்த ஐட்டம் எதுவும் கிடைக்கல, சரி கிளம்பிடலான்னு சொல்லிட்டு பாப்பா நேரம் ஆச்சுன்னு சொல்லி நானே நல்ல பிள்ளையா சொல்லிட்டு வெளியில் வந்தால் ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வந்த ஐட்டங்கள் இருந்துச்சு. அடடா என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு வாப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சேன். நிறைய வெரைட்டிஸ் நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குதுங்க. நம்ம வீடியோக்கு வைக்கிற மாதிரி சூப்பர் சூப்பரான பொருட்கள் எல்லாமே இருக்குது. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி பொருள் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருந்தால் விலை விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் விலையும் அதுக்கு தகுந்த மாதிரிக்கு இருக்குது. ஆனால் நிறைய பொருட்கள் பார்த்து பார்த்து நிறைய வாங்கலாம்.
வரலல உடு. ஏன் இவ்வளோ டைட்டா
நமக்கு தான் அதை நின்று வாங்குறதுக்கு டைம் கிடையாது. சரி கொஞ்ச நேரம் பார்ப்போன்னு அப்படி இப்படின்னு பார்த்தேன். நல்லா சூப்பராக இருக்குது. தட்டு பிளேட்ஸ் எல்லாமே நல்லா நல்லதாக இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த பவுல் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம வீடியோவுக்கு ஏதாவது குழம்பு ஏதாவது போட்டு மூடி போட்டு வைக்கிறதா இருந்தால் சூப்பராக இருக்கும். சரி இப்போதைக்கு வாங்கலை, நமக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு பொருட்கள் மட்டும் எடுத்துட்டேன். வெளியில் எட்டி பார்த்தாக்கா நல்லா இருட்டிடுச்சு, டைம் ஆகிடுச்சு. அடடா ரிசப்ஷனுக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வழியாக இறங்கி வந்துட்டோம். லிஃப்ட்டில் நிற்க கூட டைம் இல்லை. அப்படியே எஸ்கலேட்டரில் இறங்கி இறங்கி சீக்கிரமாக கீழே இறங்கி வந்துட்டு ரிசப்ஷனில் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டாச்சு. ரிசப்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு பிரியாணி சாப்பிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன்றதை வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதோட ப்ரைஸும் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.